இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மலேசியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கின்றார், சிங்கப்பூரில் வசித்துக் கொண்டிருக்கின்றார் நம்முடைய Ramkumar Santhanam ஐயா அவர்கள். இவருடைய ப்ரொஃபைலை நமக்கு அனுப்புவதற்கு முன்பாகவே நான் முகநூல் வழியாக பார்க்கும்போது நான் நினைக்கிறேன், நாமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு செல்வோமா அப்படின்னா, அவர் வந்து அவருடைய முகநூல்ல பல நிகழ்ச்சிகள், பல்வேறு அரங்குகள், பல்வேறான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். சரி, அவரை பற்றியான ஒரு சின்ன அறிமுகம். பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் வணிக நிர்வாகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றவர். சமீபத்தில் தமிழிலும் முதுகலை பட்டம் பெற்றிருக்கின்றார். சிங்கப்பூரில் 25 ஆண்டுகளாக தகவல் தொழில்நுட்பத்தில் வேலை செய்து வருபவர். தமிழ் மீதும் மேடை பேச்சு மீதும் தீராத காதல் கொண்டவர். 2015ஆம் ஆண்டு டிஸ்டிங்விஷ்ட் டோஸ்ட்மாஸ்டர் என்கிற பட்டம் பெற்ற இவர் தமிழ், ஆங்கிலம் இரண்டிலும் சரளமாக பேசக்கூடியவர். தமிழ் மற்றும் ஆங்கில மன்றங்களுக்கு வட்டாரம் மற்றும் மாவட்ட இயக்குநராகவும் பணிபுரிந்திருக்கின்றார். தமிழ் பேச்சாளர் மன்றங்களுக்கு பயிற்றுவிப்பாளராகவும் இருந்திருக்கின்றார். சுமார் 500க்கும் மேற்பட்ட பட்டிமன்ற மேடைகளில் இவர் பங்கு பெற்றிருக்கின்றார். ஐயா அவர்களை உரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம். நான் பேசுறது கேக்குதா?
வணக்கம் ஐயா, கேக்குது.
அகண்ட தமிழ் உலகம் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர்களுக்கும், அருமையான குரல் வளத்தால் துவங்கிய மது ஐயர் அவர்களுக்கும், வரவேற்புரை நல்கிய தண்டபாணிஜி அவர்களுக்கும், எனக்கு பிறகு மிக விரிவாக தமிழர் வாழ்வினை பற்றி பேசவிருக்கும் எனது வழிகாட்டி ஆசுகவி சுரேஜமேனா அவர்களுக்கும், நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கும் முனைவர் முயற்சியில் இருக்கும் பொன் கோகிலம் அவர்களுக்கும், ஆன்றோர் சான்றோர் மக்களுக்கும் எனது அன்பும் வணக்கமும். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்ம அடையாளத்தை மீட்டெடுக்கும் ஒரு முயற்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம பார்த்து செஞ்சு எத்தனையோ பழக்க வழக்கங்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக இன்னைக்கு நம்ம தொடர முடியாம போயிருக்கலாம். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம அதுல இருந்து விலகணும், நமக்கான அடையாளம் அது இல்லை அப்படின்னு ஒரு தவறான புரிதலோட விலகக்கூடிய ஒரு தலைமுறையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ ஏறக்குறைய நான் இங்க இருக்கிறவங்களை பார்க்கும் பொழுது தொடரணும் அப்படின்னு நினைச்சு தொடர முடியாம இருக்கிறவங்களும், விலகிறவங்களை மீண்டு அவங்கள திரும்பவும் பழைய நம்மளுடைய கலாச்சாரத்திற்கு வழிக்கு கொண்டு வர முடியாமல் தவிக்கக்கூடிய நண்பர்களாகத்தான் இருப்பார்கள் என்று ஒரு யூகம் செய்கிறேன். தலைப்புக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லாமையே 30 வினாடி பேசிட்டானேன்னு நினைக்க வேண்டாம். இப்படி நம்ம பொறுத்தவங்களுக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக ஏகப்பட்ட தமிழ் கலாச்சாரங்களையும் பண்பாட்டு சார்ந்த விஷயங்களையும் மீட்டுருவாக்கம் செய்து நம்முடைய அடையாளம் என்ன என்பதை இந்த உலகத்திற்கு பிரகடனம் செய்வதற்கு இது போன்ற அமைப்புகளும் இது போன்ற நிகழ்ச்சிகளும் தான் விதையாக இருக்கிறது என்பதில் நான் பரிபூரணமாக நம்புகிறேன். இப்ப யோசிச்சு பாருங்க, கோலம் ஏன் போடணும், கோவிலுக்கு ஏன் போகணும், சாமி ஏன் கும்பிடணும், இந்த ஆடை ஏன் உடுத்தணும், பெரியவங்க கிட்ட ஏன் இப்படி பேசணும், சின்னவங்க கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கணும் அப்படின்னு எத்தனையோ விஷயங்கள். உறவு முறைகளை சொல்லும் பொழுது ஏன் அக்கா, மாமா, அத்தை அப்படின்னு அவங்கள சொல்லி அந்த உறவு முறையை சொல்லி கூப்பிடணும். சின்ன சின்ன விஷயங்களை கூட இது எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு, இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் உண்டு அப்படின்னா அது நம்ம தமிழ் இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், கடவுள் அப்படிங்கிறவர் எங்கேயோ இருக்கக்கூடியவர், நம்ம அவரெல்லாம் வணங்கணும், அவர் மேல இருக்கார், நம்ம இங்க கீழே இருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பொதுவான எண்ணத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது தமிழ் இலக்கியம் கடவுளை நம்ம குழந்தை மாதிரி அப்படின்னு நினைச்சு பாட்டு பாடினா பக்தி இலக்கியம் இருக்கிற ஒரு இலக்கியம் தான் நம்ம தமிழ் இலக்கியம். இப்ப இதை விட இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னோம் அப்படின்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொல்லும் பொழுது என்ன சொல்றார், உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி. உள்ளத்தில் யாரு? கடவுள் உள்ளத்தில் உள்ளானடி அதை நீ உணர வேண்டுமடி, உள்ளத்தில் காண்பாயெனில் கோவில் உள்ளேயும் காண்பாயடி அப்படின்னு ஒரு படி மேல போய் கடவுளே உனக்குள்ளதான் இருக்கார், நீதான் கடவுள் அப்படின்ற அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் உண்டென்றால் இது தமிழ் இலக்கியம் என்று சொல்லலாம். அப்ப இப்பேற்பட்ட ஒரு தமிழ் இலக்கியம், இவ்வளவு செய்திகளை சொல்லக்கூடிய ஒரு தமிழ் இலக்கியத்துல நம்ம இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடக்கூடிய பொங்கலை பற்றி சொல்லாமல் இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இன்னைக்கு அடுத்த ஒரு 7-8 நிமிடத்திற்கு நம்ம சிந்திக்கலாம் அப்படின்னு இருக்கோம். உழவன் ஆண்டு முழுவதும் உழைத்து இயற்கையோடு இயைந்து பருவத்தை பயிர் செஞ்சு முடிகில ஒரு பலன் கிடைக்கிற மாதம் தை மாதம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ திரை இலக்கியம் கூட என்னைக்கோ எழுதின தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் இன்னி வரைக்கும் நமக்கு வந்து ஒரு மந்திர சொல்லாவே இருக்கு. யாராவது சித்திரை பிறந்தா வழி பிறக்கும், மாசி பிறந்தா வழி பிறக்கும்னு பாட்டு எழுதிருக்கு. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு சொல்லப்படாத ஒரு நியதியாகவே இருக்கிறது. அது நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அப்போ பொங்கல் பண்டிகையின் வரலாறு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முந்தையதாக கணக்கிடப்படுகிறது. அப்போ தமிழர்களுடைய ஒரு விவசாய சமூகத்தில் ரொம்ப முக்கியமான பங்கு அந்த விவசாயிகளுக்கு இருந்திருக்கு. அப்ப சங்க காலத்துல இருந்தே இயற்கையை வணங்கும் பழக்க வழக்கங்கள், இயற்கையோடு இயைந்த ஒரு வாழ்க்கையை நம்ம தமிழர்கள் கொண்டுள்ளார்கள் அப்படிங்கிறத நிறைய பாடல்கள் மூலமா பாக்குறோம். அப்ப இந்த தைப்பொங்கல் அப்படிங்கிறத நேரடியா இருக்கா அப்படின்னா சங்க இலக்கியத்துல தை திங்கள் தங்கயம் படியும் அப்படின்னு நற்றிணை சொல்லுது, தை திங்கள் தண்ணியதிரினும் அப்படின்னு குறுந்தொகை சொல்லுது, புறநானூறு சொல்லுது, எவ்வளவோ கலித்தொகை சொல்லுது. அப்போ எல்லா தமிழ் இலக்கியங்களும் தொல்காப்பியம் முதற்கொண்டு எல்லா தமிழ் இலக்கியங்களும் இந்த பொங்கலையும் இந்த தை திருநாளையும் ஏதோ ஒரு வகையில் சொல்லிக்கொண்டே வருகின்றன அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் ஒரு இலக்கண வகுப்போ இல்ல ஒரு மொழி வகுப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தா பேராசிரியர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, தை அப்படிங்கிற சொல் திஷ்யம் அப்படிங்கிற சொல்லுல இருந்து வந்திருக்கு. திஷ்யம்னா பூச நட்சத்திரம் அப்படின்னு ஒரு விளக்கம் இருக்கு. அப்போ திஷ்யம், அதுல இருந்து தைஷ்யம், அதுல இருந்து தைசம், அப்புறம் தை அப்படின்னு மாற்றம் கண்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தை தைசம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரம் அப்படின்னு கதிரவேற் பிள்ளையோடைய சங்கத்து அகராதியிலேயே அப்படிதான் எழுதியிருக்கு. அப்ப பூச நட்சத்திரத்துல முழு நிலா வரும் நாள் தான் தைப்பூசம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் தை மாதத்திற்கு அதற்கு பெயர் வந்தது அப்படின்னு விளக்கம் சொல்றவங்களும் ஒரு பக்கம் இருக்காங்க. இப்ப சங்க இலக்கியத்துல தையை திங்கள் அப்படிங்கிறது தை மாதத்தை குறிப்பிடுகிறது அப்படிங்கிறத இலக்கிய ஆய்வாளர்கள்லாம் சொல்றாங்க. அப்போ அந்த முழு நிலா நாளில் நிலத்தில் நீர் ஊறும் என்பது சங்ககால மக்களின் நம்பிக்கையாக இருக்கு. ஏன் இவ்வளவு இதெல்லாம் தொடர்பு படுத்தி எழுதுறாங்க, இல்ல தொடர்பு படுத்தி விளக்கியிருக்காங்க அப்படின்னா, அந்த நீர் ஊறுகின்ற அந்த ஒரு அடிப்படை விஷயத்தை கணக்கில் வைத்துதான், மனதில் வைத்துதான் இதையெல்லாம் எழுதுகிறார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இத்தகைய இலக்கியத்துல தமிழ் சமூகத்தின் முதன்மை மரபுகளை பதிவு செய்யும் பொழுது பொங்கல் அப்படிங்கிறது எத்தனையோ மரபு இருந்தாலும் ஒரு விவசாய மரபோட அதை முடிச்சு போடப்பட்ட ஒரு பண்டிகையாக ரொம்ப முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. அப்போ பண்டிகையின் முக்கியத்துவம், பொங்கல் தமிழர்களின் பாரம்பரியம் மற்றும் முக்கியமான அறுவடை பண்டிகையாக அது மாற்றம் காண்கிறது. அப்போ உழவர்கள் மழையின் உதவியால் ஆடி மாதம் முதல் உழைத்து, ஒரு வருஷம் பூரா வச்சுக்கோங்களேன், உழைத்து அந்த நெல்லை வீட்டுக்கு கொண்டு போய் தமது உழைப்பின் பயனை அனுபவிக்க தொடங்கும் அந்த நாள் தான் தைப்பொங்கல் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ உழைக்கும் தமிழ் மக்கள் அவங்களுடைய உழைப்புக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்றாங்க, இயற்கைக்கு நன்றி சொல்றாங்க, தம்மோடு சேர்ந்து உழைத்த கால்நடைகளுக்கு நன்றி சொல்றாங்க, எல்லாருக்கும் நன்றியையும் தன்னுடைய மகிழ்ச்சியும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இப்போ இலக்கியத்துல போய் பார்த்தா நம்ம சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் ஆரம்பமே சொல்றார், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமழை போற்றுதும் மாமழை. அவர் அந்த முதல் கடவுள் வாழ்த்தே இயற்கையை வணங்கும்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சிலப்பதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இயற்கையோடு இயைந்த ஒரு வாழ்க்கையை தான் தமிழன் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்துக்கள் பொங்கலை வந்து இந்து முறைப்படிதான் கொண்டாடினார்கள் அப்படிங்கிறத தவிர, பொங்கல் வெறும் இந்து மத விழாவா இல்லாம ஒரு இயற்கைக்கே நன்றி சொல்ல கூடிய மனிதகுல விழாவாகவே இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய அடையாளம் எவ்வளவு பரந்துபட்டு விரிந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கும் பொழுது இந்த விழாவின், இந்த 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 ஒரு நிகழ்வின், இந்த பொங்கல் திருநாளின் முக்கியத்துவம் நமக்கு ரொம்ப புரிகிறது. அப்போ தமிழன் வாழ்க்கையில உழவுக்கு தான் முதலிடம். வள்ளுவரும் நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. நிறைய குறள் மூலமா இந்த உழவன், இந்த உழவு இதெல்லாம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நிறைய நம்ம படிச்சிருக்கோம். அப்போ சுழன்று கொண்டிருக்கிற இந்த உலகத்துல எவ்வளவோ தொழில் இருந்தாலும், எவ்வளவோ மாறி மாறி இன்னைக்கு தொழில் முன்னேறிந்தாலும் உழவுதான் அடிப்படை அப்படிங்கிறத 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இலக்கியம் நமக்கு தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறது. அதே மாதிரி புறநானூறுல எடுத்தாலும் ஏற்றுக உலையே ஆக்குக சோரே அப்படிங்கிற அந்த பாடல் ஒண்ணு போதும் நமக்கு எவ்வளவு தூரம் இந்த பொங்கலையும் இந்த உழவையும் இந்த திருநாளையும் நமக்கு கூறுகிறது அப்படின்னு பார்க்கலாம். அப்போ பொங்கல் அப்படிங்கிற சொல்லுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கொதித்து மேலெழல் அப்படிங்கிறது, இல்ல செழித்தல் அப்படிங்கிற பொருளும் சில இலக்கியத்துல சொல்றாங்க. அப்போ அது ஒரு உணவு பொருளின் பெயராக முதன் முதல்ல பொங்கல் அப்படிங்கிறத ஒரு உணவுப் பொருளாக சீவக சிந்தாமணியில தான் மங்கையர் வளர்த்த செந்தி புதுக்கலந்து எழுந்த தீம்பால் பொங்கல் அப்படிங்கிறத திருத்தக்க தேவர் சொல்றதா பதிவு இருக்கு. சார், அப்போனா 9ஆம் நூற்றாண்டு சீவக சிந்தாமணிக்கு முன்னாடி யாரும் பொங்கலும் தேங்காய் சட்னியும் சாப்பிடலையா அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் என்கிட்ட இல்லை. ஆனா இலக்கிய வரலாறு படி முத முதல்ல பொங்கல் எங்க வந்திருக்கு, பொங்கல்ங்கிற வார்த்தை எங்க வந்திருக்குன்னா 9ஆம் நூற்றாண்டுல வந்திருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் முன்னாடி நம்மளுடைய விதை விதைக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்ம இங்க சிந்திக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து. அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. அந்த பழக்கத்தின் வழியாக இந்த விழாவை தொன்று தொட்டு இந்த நிகழ்வினை நம்ம இந்த திருவிழாவாவே கொண்டாடி வருகிறோம் அப்படிங்கிறது ஒரு இலக்கிய பார்வையோட பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் கல்வெட்டுகள்ல பார்த்தா ராமச்சந்திரன் அப்படிங்கிற தொல்லியல் அறிஞர் சொல்றார், ஏகப்பட்ட கல்வெட்டு குறிப்புகள் இந்த பொங்கலை பற்றி இருக்கிறது அப்படிங்கிறார். குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர் கூட சொல்லும் பொழுது கூட நிறைய சோழ மன்னர்கள் ராஜேந்திர சோழன் கல்வெட்டில் மகர சங்கரமண பெரும் பொங்கல் அப்படிங்கிற குறிப்பு இருக்கிறதா சொல்றாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தைப்பொங்கல் தினத்தில் ராஜேந்திர சோழன் தனது பரிவாரங்களோடு காவிரியில் புனித நீராடியதற்கான கல்வெட்டு இருக்கிறது அப்படின்னு யார் சொல்றது? குடவாயில் பாலசுப்ரமணியம் சொல்றார். அவர் இன்னைக்கு பெரிய ஒரு ஒரு அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லலாம். அவர் சொல்லக்கூடிய செய்திகளும் இது தொடர்பாக இருக்கிறது அப்படின்னு பாக்குறோம். அப்போ எத்தனையோ சிந்தனைகள், எத்தனையோ சித்தாந்தங்கள் இருந்தாலும் தமிழ் இலக்கியத்தில் எந்த பக்கம் போனாலும் தமிழர்களின் வாழ்வையும் தமிழர்கள் வாழ்வில் இயற்கையோடு இயைந்த ஒரு பழக்க வழக்கத்தையும் அந்த பழக்க வழக்கத்தினால் ஏற்பட்ட பொங்கல் போன்ற பண்டிகைகளையும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருவதில் ஒரு அடிப்படை இருக்கிறது நண்பர்களே. நம்முடைய அடையாளம் இன்று நேற்று வந்ததல்ல, எத்தனையோ தலைமுறையாய் எத்தனையோ யுகங்களாய் வந்த தலைமுறை வந்த அடையாளம். இந்த அடையாளத்தை மீட்டெடுக்கும் இது போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதன் மூலமாக வருங்கால சந்ததியினர் பயன்பெற வேண்டும் என்று சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள நேரத்திற்குள் நான் முடித்து விட்டேன் என்ற நம்பிக்கையோடு என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.